35,000 ஆண்களுக்கு எல்லோ டிஷர்ட், பெண்களுக்கு சுடி. திமுகவின் கலரையே மாற்றிய செந்தில் பாலாஜி. மச்சம் உச்சத்தில் இருந்தால் மிச்சமே வைக்காம அதிர்ஷ்டம் கொட்டும் என்பார்கள். திமுகவுக்கு தாவியிருக்கும் செந்தில் பாலாஜிக்கு ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி மிக தரமான சிறப்பான சம்பவங்களாக நிகழ்ந்து அவரை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது. இவரது புது ஐடியாவினால் ஸ்டாலினும் குஷியாகிவிட்டதால் karur திமுகவில் செந்தில் பாலாஜியின் கெத்து கரை புரள ஆரம்பித்துள்ளதாம். தினகரனிடமிருந்து விலகி கடந்த சில நாட்களுக்கு முன் சென்னையில் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார் மாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜி. வெறும் ட்ரெய்லராக நடந்த அந்த நிகழ்வின் மெயின் பிக்சராக karur மாவட்டத்தில் இருந்து சுமார் 30,425 பேரை திமுகவில் இணைக்கும் நிகழ்வை ஸ்டாலினின் தலைமையில் karur திருமாநிலையில் நடத்தினார். இந்த நிகழ்வுக்கு ஆளும் தரப்பு சைடிலிருந்து பெரிய குடைசல்களும் எதிர்ப்புகளும் கால்வாரல்களும் அனுமதி மறுப்புகளும் என்று பெரும் இம்சைகள் கொடுக்கப்பட்டதாக செந்தில் பாலாஜி சீர, இதெல்லாம் வெறும் சீன்ஸ் என்று கிண்டலடித்தது ஆளும் தரப்பு. உண்மையிலேயே பெரும் கூட்டம் கூடியிருந்தது செந்தில் பாலாஜி ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு. இதில் மேடையிலிருந்து கீழே சில வரிசையில் பல நூறு பெண்களையும் ஆண்களையும் சீருடையில் அமர வைத்திருந்தனர். அதுவும் ஆண்கள் பளீர் மஞ்சள் நிற டி சர்ட்டும் பெண்கள் மஞ்சள் நிற டாப் மற்றும் கருப்பு நிற ஷால் ஆகியன அணிந்து அமர்ந்திருந்தனர். இந்த மாஸ் கலர் ஒருவித கெத்தை காண்பித்தது முன்வரிசை கூட்டத்துக்கு. திமுகவின் துவக்க கால நிறம் திராவிட கருப்பு. அதன் பின் கொடிக்காக சிவப்பை இணைத்தார்கள். பின் கடைசி 15 வருடங்களாக கருணாநிதி மஞ்சள் நிற சால்வை அணிந்து ஒரு புதிய வர்ணத்தை கட்சிக்கு ஹைலைட் ஆக்கினார். ஆனாலும் கருணாநிதியை தவிர வேறு யாரும் மஞ்சளை தொடுவதில்லை. ஆனால் கட்சியில் தொண்டர்களை இணைக்கும் நிகழ்விலேயே செந்தில் பாலாஜி மஞ்சளும் கருப்புமாக நம்ம கட்சி கலரையே மாத்திட்டாரையா என்று கூட்ட மேடையில் இருந்த சீனியர்கள் சிலர் பரபரத்தனர். மேடையில் ஸ்டாலினின் அருகில் அமர்ந்திருந்த நேரு இதை அவரிடம் சுட்டிக்காட்ட, அதன் பிறகே உன்னிப்பாக பார்த்த ஸ்டாலினின் முகத்தில் ஒருவித ஆச்சரிய ரேகைகள். விழா நிகழ்வு முடிந்து சென்னையில் செந்தில் பாலாஜியிடம், என்ன தம்பி கட்சி கலரையே மாத்துறீங்களா என்று பட்டன கேட்டுவிட்டாராம் ஸ்டாலின். அதற்கு பதில் சொல்லாமல் பதறி நெற்றியை தடவிக்கொண்டாராம் செந்தில் பாலாஜி. லயித்து சிரித்த ஸ்டாலினின் கலர்ஃபுல்லா புதுசா இருக்குதியா, வழக்கம் போல இல்லாமல் புதுமையாக ஏதாச்சும் பண்ணினால்தான் மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நமக்கு நாமே நடந்தப்ப இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்று சொல்ல செந்தில் பாலாஜிக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து விட்டதாம். பின் மற்ற சீனியர்கள் பக்கம் திரும்பி, இந்த சிஸ்டத்தை நம்மளோட மற்ற கூட்டங்கள்லையும் ஃபாலோ பண்ணலாம், இளம் உறுப்பினர்கள் நம்மக்கிட்ட அதிகம் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த தனித்த கலர் ஹைலைட் பண்ணி காட்டும் என்றாராம். ஸ்டாலினின் இந்த உத்தரவு அப்படியே அவரது மருமகன் சபரீசனின் கவனத்துக்கு பாஸ் செய்யப்பட, அவரும் ஸ்டாலினின் அரசியல் ஸ்டைலை மாற்றிக்கொண்டிருக்கும் டீமின் கிரியேட்டிவ் ஹெட்டுக்கு இதை பகிர்ந்து விட்டாராம். தன் முதல் நிகழ்ச்சியிலேயே கட்சியின் ஸ்டைலில் புதிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதை கவனித்ததும் ஸ்டாலினின் குசியை நேரில் பார்த்ததிலிருந்தும் செந்தில் பாலாஜிக்கு செம சந்தோஷம். சும்மாவே கலக்குவாரு. இனி karur திமுகவில் செந்திலின் அதகலம் அமர்கலப்படுத்தும்.